அனைவருக்கும் வணக்கம். முதுகலை ஆசிரியர் சங்கம், அதாவது நேரடியாக நியமனம் பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்கம் நேரடியாக முதல்வரிடம் நேற்றைய தினம் வந்து மனு கொடுத்துருக்காங்க. எதிர்க்கட்சி தலைவர் அவர்களும் நேரில் சென்று அவங்களுடைய கோரிக்கையை வந்து கொடுத்தாச்சு. ஏன்னா இப்போ அவங்களுடைய தேர்தல் அறிக்கை வந்து இரு தரப்பிலிருந்தும் அதிமுக திமுக தரப்பிலிருந்தும் தேர்தல் அறிக்கையை வந்து வெளியிட இருக்காங்க. அப்போ இவங்களுடைய கோரிக்கையாக இதெல்லாம் கொண்டு போய் வச்சுருக்காங்க. இப்போ நிறையா திட்டங்கள் இருக்குது. நிச்சயம் உங்களுக்கு வந்து இப்போ தேர்வர்களுக்கு பயன்படக்கூடியதை மட்டுமே நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் உள் இடஒதுக்கீடு, அதை மட்டும் நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா அது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முடிவு. அதை வந்து வாழ்த்தி வரவேற்றிருக்காங்க. அதே போல் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களையும் அதில் சேர்க்கணும். அதை அதில் வந்து தனியாக ரெண்டு புள்ளி அஞ்சு மொத்தம் பத்துன்னு கொடுத்து அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் மீதி இருக்கிற ரெண்டு புள்ளி அஞ்சு வந்து அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் புதிதாக நியமனம் பெறும் ஆசிரியர்களின் வயதை நாற்பது என நிர்ணயம் செய்யும் அரசாணையை தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என இப்பொதுக்குழு வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. ஓகேங்களா? அந்த ஏஜ் ஃபிக்சேஷன் வந்து நிச்சயம் மிக மிக தவறான முடிவு, சமூக நீதிக்கு எதிரான முடிவுன்னு தான் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். அதனால் அதுக்கு உடனடியாக திரும்ப பெறணும். அந்த வயதை வந்து மாற்றக்கூடிய அந்த அரசாணையை வந்து உடனடியாக ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கை. அதை செய்வாங்கங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த நாற்பது வயதை தாண்டி, ஏன்னா இப்போ பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயது வரைக்கும் உண்டு. இருந்தாலும் அந்த நாற்பத்தஞ்சு வயதை கடந்துமே இருக்காங்க இன்னும். ஏன்னா அவங்களும் ஓரளவு இந்த டெட்டு விஷயத்துலையும் சரி, இல்லை எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு அச்ச உணர்வு மனத்துக்குள்ளார இருக்கும். அதனால் அந்த விஷயத்தில் கவர் அரசாங்கம் வந்து ஒரு நல்ல முடிவை இந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லுவாங்கன்னு நம்பிக்கையோடு இருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வாணையம், அதாவது டிஆர்பி மூலம் போட்டித் தேர்வை விரைந்து நடத்த தமிழக அரசை இப்பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு எதிர்பார்த்த ஏஜ் ரிலாக்ஸேஷனும் எக்ஸாம் வைக்கணும். இந்த ஏன்னா காலி பணியிடம் இருந்ததுன்னா அதை வந்து உடனடியாக நிரப்புங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. நிச்சயம் அரசாங்கம் வந்து ஒரு நல்ல முடிவை இந்த விஷயத்தில் எடு எடுக்கணும், எடுப்பாங்கங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. எல்லாருமே இப்போ செகண்ட் லிஸ்ட் வருமானு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டாங்க. அது வந்து அவங்களுடைய நம்பிக்கை, சரிங்களா? நிச்சயம் அப்படி செகண்ட் லிஸ்ட்டு விட்டால் சந்தோஷம்தான். அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் நம்பிக்கை கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. நிச்சயம் எது நடந்தாலும் சந்தோஷம்தான். ஓகேங்களா? எல்லாருமே உங்களுக்கு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக பாசிட்டிவாக நடக்கும். அதனால் எல்லாருக்கும் இப்போ இந்த ரெண்டு விஷயம் வந்து முக்கியமான விஷயம் நம்ம வந்து சொல்லியாச்சு. தேர்வுக்கு தயாராகிறவங்க தொடர்ந்து தயாராகிட்டே இருங்க. அதே போல் நிறைய பேர் வந்து இன்னும் கேட்டது பிஜிடிஆர்பிக்கு வந்து வருமா வராதானே தெரியல, எப்படி நீங்கள் படிக்க சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
பாலிடெக்னிக் டிஆர்பி வந்து எழுதணுன்னாலே ஆல்மோஸ்ட் பிஜியில் உள்ள எல்லா யூனிட்டுமே நம்ம கவர் பண்ணால் தான் பாலிடெக்னிக் எழுத முடியும், சரிங்களா? அப்படி அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து ரெண்டுக்குமே படிக்கிற மாதிரி தான் சூழ்நிலை இருப்போம். அதனால தான் நம்ம வந்து நீங்கள் படிக்கிறக்கூடியதை ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் இப்போவே ஆரம்பிச்சிருங்க, படிச்சுட்டே இருங்கன்னு சொல்லி சொன்னேன். அதுவுமே நண்பர்கள் வந்து வேறு மாதிரி கமெண்ட்ஸ் போட்டுருங்க. அதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நான் வந்து எந்த விதமான பயிற்சி மையத்தையும் நான் நடத்தவே இல்லை. நான் இப்போவும் சொல்கிறேன், ஒர்க் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டே இருங்க. கோச்சிங் கிளாஸ் யாரும் இப்போ போகாதீங்க. நோட்டிஃபிகேஷன் விட்ட பிறகு ஜாப் ரிசைன் பண்ணிவிட்டு கோச்சிங் கிளாஸ் போங்க. தயவு செய்து யாருமே கோச்சிங் கிளாஸு போகாதீங்க. எக்ஸாம் கன்ஃபார்ம் வரும், நோட்டிஃபிகேஷன் விட்ட பிறகே பயிற்சி மையத்துக்கு போங்கங்கிறது என்னுடைய தாழ்மையான ரெக்வஸ்ட்டு. அது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது மெட்டீரியல் இருந்ததுன்னா நண்பர்கள்ட்டையோ இல்லை இந்த ரெஃபரன்ஸ் புக்கையோ ரெஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கிறத ஸ்டாப் பண்ணாதீங்க, தொடர்ந்து படிச்சுட்டே போங்க. நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா ஃபுல்லாக அதில் இறங்கி முழுவதும் படித்தாலே நீங்கள் வெற்றி பெற்றுடலாம். பிஜிடிஆர்பிக்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு பாலிடெக்னிக் டிஆர்பியில் உள்ள சிலபஸ் ஆல்மோஸ்ட் இதில் வந்து இதில் படித்தா அதில் ஒரு டுவெண்ட்டி ஒரு தேர்ட்டி ஒரு சில பாடத்தை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் யூஸ் ஆகும், ஒரு சில பாடத்தில் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இதில் உள்ளது கவர் ஆகும். அப்போ நம்மளுக்கு ரெண்டுமே படித்த மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டே இருங்க, ஓகேங்களா? உங்களுடைய பணியை செஞ்சுக்கிட்டு தொடர்ந்து படிங்க, ஒரு தன்னம்பிக்கையோடு படிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு உங்களுக்கான ஆண்டாக நிச்சயம் இருக்கும். நல்லதே நடக்கும்னு நினைப்போம். அனைவருக்கும் நன்றி.